ஆகார் அங்கு சாராளால துரத்தப்படுறாங்க. தன்னோட பிள்ளைய கூட்டிட்டு அவங்க வனாந்தரத்துக்கு போறாங்க. அவங்க போறதுக்கு இடம் கிடையாது, கையில சாப்பாடு கிடையாது, அவங்க உயிர் வாழுகிறதற்கு எந்த வழியும் இல்லை, எந்த சோர்ஸும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா தேவன் அதை அறிந்திருக்கிறார். அந்த இருதயத்தின் வியாகுலத்தை, அந்த துக்கத்தை, அந்த வருத்தத்தை, வேதனையை யார் அறிஞ்சிருந்தா? தேவன் அறிந்திருந்தார். அங்க ஒரு வழியை உண்டு பண்ணுகிறார். எனக்கு வழியே இல்லை, நான் யாரிடத்துல போவேன், மனிதர்கள்ட்ட எனக்கு ஆறுதல் இல்லை அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் ஆறுதல் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் ஆறுதல் செய்கிற தேவன் மாத்திரம் இல்ல, உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அங்க ஆகார் சொல்றாங்க, என்னை காண்பவரை நானும் கண்டேன். அங்க ஒரு நீரூற்று இருக்கிறது, அதுக்கப்புறம் தான் அவங்க பாக்குறாங்க. அந்த தாய்க்கும் அந்த பிள்ளைக்கும் என்ன தேவையோ போஷித்து பலப்படுத்தி அவர்களை அனுப்பி விடுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.